அதில் 4 முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க பரவாயில்ல, அந்த எஸ்ஆர் பாண்டியன் நல்ல மனுஷனாக இருக்கார், நம்ம சாதியை அரவணைக்காரு, நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னா அவங்க தரப்பில் பேசுகிறதுக்கு ஒரு ஆள் நம்மளுக்கு கிடச்சிருக்காருன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க, அந்த ஒரு சூழலை உருவாக்குவாங்க. அதே மாதிரி முத்தரையர் சமுதாயத்துலேயும் நம்ம இணக்கமான ஒரு சூழலை உருவாக்குறோம். இதை கெடுக்கிற வேலையை யார் பார்க்குறா? காவல்துறை தான் பார்க்குது. என்னைய வரக்கூடாதுன்னு சொல்லி இங்கே உள்ள எஸ்பி அங்கே உள்ள எங்கள் தூத்துக்குடி எஸ்பிகிட்ட சொல்லி, ஏங்க அவருக்கு ஏங்க இங்கே தூத்துக்குடியிலேருந்து இங்கே வந்து மாலை போட வந்து இங்கே ஏழரையை கூட்ட போகிறாங்க? எப்படி தூத்துக்குடியிலேருந்து நான் ஏழரையை கூட்ட வரேன்னா? தமிழ்நாட்டில் அத்தனை ஏழரை கூட்டமுமே நீங்கள் தான். தூத்துக்குடியில் சுட்டது நீங்கள் தான், பரமக்குடியில் சுட்டது நீங்கள் தான், அங்கே திருநெல்வேலியில் அடித்து ஆற்றுல போட்டது நீங்கள் தான். ஏழரை நாங்கள் கூட்டுறேன். இந்த பகுதியினுடைய டிஎஸ்பிக்கு நாங்கள் வன்மையாக சொல்கிறோம், உங்களோட வேலையெல்லாம் வேறு எங்கேயாவது கொண்டு காட்டுங்க. ஏன்னா எங்கிட்டலாம் அதாவது இந்த சொல்லுவாங்க, மடியில் கணம் தான் வழியில் பயம். எங்கிட்ட ஒரு மயிரும் கிடையாது, இந்த மயிர் மட்டும் தான் இருக்குது. நீ அதையும் பிடுங்கலாம் முடியாது, நாங்கள் உன்னை என்ன செஞ்சு விடுவோம். நீங்கள் என்ன பைத்தியக்கார பையன் நினச்சிட்டு இருக்கீங்க உங்களுக்கு. அதாவது கொஞ்சமாட்டு மனசாட்சியோடு நினைங்க, மனசாட்சியோடு நடங்க.